ஒருங்கிணைப்பாளர்.
திருச்சிற்றம்பலம். அன்புறவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த மாலை நேரத்தில் இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இங்கே கூடியிருப்பது மாநாடு நடத்துகின்ற வகையிலே, மாநாடு நடத்தணுமா, மாநாடு தேவையா, மாநாடு என்ன சாதிக்க போகுது, இந்த மூணு கேள்விதான் எல்லார் மனதிலையும் ஓடிட்டே இருக்கு. ஒண்ணு, மாநாடுங்கிறது நாம எல்லாரும் ஒருங்கிணைத்து காட்டினாதான் அரசு நமது பக்கம் திரும்பும் என்ற உணர்வை அடிப்படையாக எல்லா மாவட்டங்களில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்க மக்களையும் ஒரே இடத்தில் சந்திக்க செய்வதற்கு இந்த மாநாடு உறுதுணையாக இருக்கு என்பதனாலே மாநாடு தேவை என்ற உணர்வுக்கு நாம் வந்தோம். அதன் போலவே எல்லா மாவட்டத்து மக்களும் இந்த உணர்வை எங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டார்கள். இரண்டாவது, இந்த மாநாட்டினுடைய தேவை என்னன்னு கேட்டா, மாநாடு இந்த அரசில இருந்து நமக்கு ஆணையங்களில் நம்முடைய இனம் இடம் பெறுவதற்கு வாய்ப்பில்லை. இங்கே டிஎன்பிஎஸ்சியுடைய திரு மகாராஜன் ஐயா அவருடைய மருமகன் வந்திருந்தார் காலையில. நான் காலையில இதை சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா அவங்க டிஎன்பிஎஸ்சியில் இருக்கும்போது நான் அந்த குழு உறுப்பினர்களில் ஒருவராக நமது செட்டியாரை அமைக்க வேண்டும் என்று பல முறை முயற்சி செய்து பார்த்தோம். ஆனா நமக்கு பின்னாடி பின்புலம் குறைவு என்பது போல கருதி இதுவரை நமக்கு தரவில்லை. அது போல இருக்கிற ஆணையங்களில் அத்தனையிலையும் நமக்கு vellanchettiar இனம் இடம்பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த மாநாட்டை கூட்டி ஒரு லட்சம் பேர் இருக்கிறார்கள், நிச்சயமாக இவர்களுக்கு அந்த குழு உறுப்பினர் பதவி தர வேண்டும் என்ற உணர்வை அரசு பெற வேண்டும் என்ற உணர்வையும், அதே மாதிரி நியமன உறுப்பினர்கள் என்றவற்றை அரசு சில செயல்களை செய்கிறது. அப்பொழுது நம்முடைய செட்டியார் இனத்தை ஒதுக்கி வைத்திருக்கிறது, எந்த வகையிலும் அங்கே இடம் தருவதில்லை. அந்த தர வேண்டும் என்ற உணர்வையும் அங்கே உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அரசு துறைகளில் நம்முடைய முன்னோர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் இவங்கெல்லாம் மிக குறைவா இருக்காங்க. நம்ம குழந்தைகளை எல்லாம் அங்க உருவாக்கிட்டோம்னு சொன்னா நிச்சயமா அங்க அங்க இடம் கொடுத்தே தீர வேண்டும் என்ற உணர்விலே வந்து விடுவார்கள். இருக்கிற ஒரு சிலரையும் நம்ம பயன்படுத்த வேண்டும் என்ற உணர்வையும் இந்த மாநாடு நமக்கு உணர்த்தும். அதனால் மாநாடு அவசியம் தேவை. சரி, மாநாடு நடத்தணுமே, அதுக்குரிய பொருளாதாரத்துக்கு அவங்க சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு அதாவது எத்தனை கோடி ரூபாய் செலவழிஞ்சாலும் சரி, கோடி ரூபாய் கேட்டு போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு அடிக்கடி எஸ்பி ஐயா சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய உணர்வு பூர்வமாக எவ்வளவு தந்தாலும் அதை நாம் பெற்று அந்த உயர்ந்த ஒரு நிலையினை நாம் பெற வேண்டும். ஏன்னா உள்ள தனது உயர்வு என்பது போல நாம் உயர்ந்த ஒரு எண்ணத்திலே கொண்டு செல்வோமேனால் அங்கிருப்ப அத்தனை பேரும் அதற்காக உதவி செய்வார்கள். இன்னைக்கு இங்க இருக்கிற அத்தனை மக்களும் ஒவ்வொருவரும் நம்முடைய நாம் vellanchettiar, நாம் பிறந்த இனம் உயர வேண்டும், நம்முடைய குலம் உயர வேண்டும் என்பதற்காகத்தான். அங்க இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா கே ராமசாமி பொண்ணுத்தாய் அவர்கள் ஆசிரியர் வந்து எத்தனையோ ஆண்டுகளாக நம்மோடு தொடர்புடைய மக்களாகவே இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி மேல இருக்க கந்தசாமி செட்டியார் மீனாட்சி அம்மாள் நம்முடைய நினைவு அரங்கம் நீங்க வச்சிருக்கிறோம். அவங்களுடைய நினைவுகளை எல்லாம் நம்மிடத்திலிருந்து அகற்றாமல் இருப்பதற்குரிய வாய்ப்பு இந்த வெள்ளாஞ்செட்டியாளர் ஒருங்கிணைக்கிற ஒரு அமைப்பிலே தான் நிச்சயமாக முடியும் என்ற ஒரு நாளே இந்த மாநாடு தேவை. மாநாட்டுக்கு வேண்டிய அறிவுரைகளை நீங்கள் எங்களுக்கு கொடுங்கள். நாங்கள் கேட்பதெல்லாம் உங்களுடைய அறிவுரைகளையும் உங்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் தாருங்க. அதன்படி நீங்க ஒருங்கிணைப்பு குழுவினர் செயல்படுவார்கள். செயல்பட்டு இந்த மாநாட்டை வெற்றி மாநாடாக ஆக்கி காட்டுவோம் என்ற உணர்வை உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டு உங்களுடைய எண்ணங்களை தாருங்கள். நாங்கள் செயலாக்க இருக்கிறோம். செயலாக்கிய பிறகு அரசு திரும்பி பார்க்கும். அரசு திரும்பி பார்க்க ஆரம்பித்து விட்டால் நிச்சயமாக எல்லாவற்றிலும் நாம் வெற்றி பெறுவோம் என்ற உணர்வை உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக சிறப்புரை முனைவர்.